ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஆறுதலாக இந்த வாராகி தாய் இருப்பேன் தங்கமே. கலங்காதே, உன்னை நான் பாதுகாப்பேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது சத்தியம் தங்கமே. உன்னால் என் ஆலயத்திற்கு வர முடியாவிட்டால் என்ன, நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே என்று மட்டும் சொல்லு, நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறக்கும் போது உன் கண்முன் நான் இருப்பது போல் உனக்கு தோன்றும். நிராகரித்து விடாதே தங்கமே, என்னை நிராகரித்து விடாதே. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகுது. இந்த தாய் தருவதை தட்டி விடாதே தங்கமே. நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோவது ஒரு வடிவில் உனக்கு துணையாக இருப்பேன். இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது சிறப்பானதை உனக்கு கிடைக்கச் செய்வேன், கொடுப்பேன் தங்கமே. ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும். அது நாளையே கூட இருக்கலாம், இன்றோ இப்போதே கூட இருக்கலாம். இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக நான் சொல்வது சர்வ நிச்சயமாக நடக்கும். எப்போதும் எங்கேயும் நீ என்னை நினைத்தாலும் இந்த வாராகி தாயை நினைத்தால் நான் உன்னோடு தான் இருப்பேன் என்பதை அறிவாய், உணர்வாய். நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. நான் அனைத்திலும் இருந்து உனக்கு தாயாக இருந்து பாதுகாத்து வழிநடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் அனைவருக்கும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீயும் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். உனக்கும் உனது துயரங்களை நீங்கச் செய்வேன். மகிழ்ச்சியாக இரு. நான் சொல்வதை மட்டும் நிராகரித்து விடாதே. நான் தரப்போவதை தட்டிவிட்டு விடாதே, தவற விட்டு விடாதே. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தவற விட்டு விடாதே. எதற்காகவும் நீ மனம் தளரக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என் பிள்ளையான நீ மனம் தளரக்கூடாது. ஏன் உனக்கும் மற்றவர்களுக்கும் சண்டை வந்து கொண்டே இருக்கிறது? அன்பை மனம் உவந்து பரிமாறிக்கொண்டாலே எப்போதும் சண்டை வராது. சின்ன சின்ன சண்டைதான் மனக்கசப்பு வந்தாலும், சின்ன சின்ன சச்சரவால் மனக்கசப்பு வந்தாலும் விட்டு கொடுத்து பேசி சமரசமாயிக்கோ தங்கமே. நிச்சயம் அந்த உறவு உன்னை விட்டு பிரியாது. உனக்காகவே என்ற உறவு எப்போதும் உன்னை விட்டு போகாது, விட்டு பிரியாது. பின்னென்ன, நீ சந்தோஷமாக இருப்பாய், மகிழ்ச்சியாக இருப்பாய்.
நீ நினைத்ததே உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே, உன் கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு வரப்போகிறது. எதிலும் அவசரப்படாதே, எதிலும் பதட்டப்படாதே. நிதானமான அணுகுமுறையே உனக்கு நடக்க வேண்டியதை, கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும். வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது என வருத்தப்படாதே. வாழ்க்கையில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. உனக்கு நல்ல நேரம் கைகூடி வந்ததால் தான் இந்த வாராகித்தாய் உன் கண்முன்னே வந்துள்ளேன். அதனால் தான் கூறுகிறேன், நிராகரித்து விடாதே என்று. ஒரு சில நேரம் என்னிடம் கோபப்பட்டு கொண்டு தட்டிவிட்டு சென்று விடுகிறாய், தாண்டி சென்று விடுகிறாய். உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். நிச்சயமாக எல்லாம் கைகூடி வந்துவிட்டது. இந்த நேரத்தில் உனக்கான ஆபத்து ஏதாவது வரவிடாமல் நான் பார்த்து கொள்வேன். நீயும் அருமையான விடியலை எதிர்நோக்கித்தான் காத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட உனக்கு பிடித்தது போல் எப்படி மாற்றிக்கொண்டு செல்வது, அதனை நடத்துவது என்று நினைப்பதுதான் சாலச் சிறந்தது. உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகிறது. இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கிவிடும். அதனால் தான் கூறினேன், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகிறது என்று. இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப் போகிறாய். வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடாது. இந்த வாழ்க்கையை வாழ உனக்கு பொறுமை அவசியம் தேவை. உன் ஒவ்வொரு அடியிலும் இப்போது தடை ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அதை பொறுமையோடு மட்டுமே கடக்க முடியும். பொறுமையாக இருந்தால் மட்டுமே அதை கடக்க முடியும். ஏன்னா உன் நேரம் இப்போது பொன்னான நேரமாக இருக்கிறது. உனக்கு அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டமான நேரமாக இருக்கிறது. உனக்கு இப்போ சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக எல்லா பிரச்சனைகளிலுமிருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். கவலைப்படாதே, உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வாய். உனக்கானது எல்லாவற்றையும் இந்த வாராகித்தாய் நல்ல முறையில் செய்து தருவேன், அமைத்து தருவேன், உருவாக்கி தருவேன். அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் இயங்கும் இந்த வாராகித்தாயின் பிள்ளைக்கு துணையாக இந்த வாராகித்தாய் இருக்கிறேன். நீ தேடிச் செல்வதை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. ஆனால் எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏன்னா இது ஒரு மாயையான உலகம். அந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
இந்த நேரத்தில் இந்த உலகத்தில் எல்லா விதமான மனிதர்களும் கலந்துதான் இருப்பார்கள். அவர்கள் இப்படி இவர்கள் இப்படி என்று சொல்லக்கூடாது. நம்மை நாமே தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை மாற்றிக்கோ, மாற்றம் நிறைய கிடைக்கும். இந்த தாய் சொல்வதை கேட்டுக்கோ. எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கோ. தேவையில்லாததை விட்டுவிடு, முற்றிலும் விட்டுவிடு. நீ வாழ பிறந்தவள் தங்கமே, ஆளப் பிறந்தவள், சாதிக்க பிறந்தவள், சாதனை படைக்க பிறந்தவள். உன்னை பற்றி, உன்னுடைய திறமை பற்றி உன் தாய் எப்படியெல்லாம் சொல்கிறேன். அப்பொழுது அப்படி என்றால் உன் தாயின் வாக்கை நிறைவேற்றி தர வேண்டும் உன் கடமைதானே. நிச்சயமாக உன்னுடைய காரியத்தில் நம்பிக்கையோடு செய்திடு. உன் வாராகி தாய் உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். வரப்போகும் அதிர்ஷ்டம், பெறப்போகும் அதிர்ஷ்டம் உனக்கு பொக்கிஷமான அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்லணும். இந்த வாராகி தாய் தருவதை தட்டிவிட்டு விடாதே தங்கமே. உனக்கு ஒரே குறிக்கோள் தான் இருக்கணும். எல்லையில்லாத ஊக்கத்தை நான் தருவேன். தளர்வில்லாத நெஞ்சுறுதியை இந்த தாய் தருவேன். சளைக்காத உழைப்பை நான் தருவேன். உண்மையான பாதையை நான் காட்டுவேன். இப்படியெல்லாம் இதெல்லாம் நீ பயணித்தால் வெற்றி உனக்கு கிடைக்காமலா போய்விடும். உன் வாராகித்தாய் இன்று நல்ல நாளில் என் பிள்ளைக்காக ஆசீர்வதித்து உனக்கு இன்று நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும் என்று சத்திய வாக்கு தருகிறேன். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் மட்டும்தான் குழந்தாய் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு. வெற்றி உன் காலடியில் தங்கமே. ஆனந்தமாக இருப்பாய், செல்வச் செழிப்போடு இருப்பாய். என் முழு மனதோடு உன்னை ஆசீர்வாதிக்கிறேன் இந்த வாராகி தாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.